ஹே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து உங்களை இந்த வீடியோவில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி I am back again walking. So இதில் உங்கள் கூட ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை நான் பேசணும்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ரீசெண்டாக ஆக்டர் நடிகர் vijay வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. அந்த கட்சி ஆரம்பித்த உடனே பல பேர், ஆக்சுவலாக நானே ஆக்சுவலாக ஒரு வீடியோவை பற்றி போட்டேன். ஆக்சுவலாக அவரோட மாநாடு நடத்தினதையும் ஆண்டவருடைய ரெண்டாம் வருகையும் சம்மந்தப்பட்டு ஒரு வீடியோ போட்டேன். ஸோ அது என்னுடைய இந்த யூடியூப் சேனலில் இருக்கும். ஸோ இந்த இவர் நடிகர் vijay கட்சி ஆரம்பித்தது வந்து சோஷியல் மீடியாலலாம் ரொம்ப பரபரப்பாய் பேசப்படுது. எல்லோரும் வந்துட்டு பயங்கரமாக பேசுகிறாங்க. 2026 ஆட்சியை பிடிப்பாரா இல்லையா, நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக, அதாவது நான் இது வரைக்கும் வேறு எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் இவ்வளோ பெரிய ஒரு ஹைப்பை நான் பார்த்ததில்லை ஆக்சுவலாக. இதில் பல பேர் வந்து பல விதத்தில் பேசினதை நம்மால் பார்க்க முடியுது. அதாவது நியூஸ் சேனலுன்னு மாத்திரம் இல்லாமல், not just news channel, news channel மட்டும் இல்லாமல் பல்வேறு விதங்களில் நிறைய பேர் பேசுகிறாங்க. அதாவது யூடியூப் சேனலாக இருக்கட்டும், மீம் கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ட்விட்டராக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே vijayயை பற்றி ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க. இதில் ஒரு காரியத்தை நான் ரொம்ப அதிகமாக என்ன பார்த்தேன்னா, அதாவது 200 கோடி 300 கோடி ஒரு படத்துக்கு வாங்குகிற மனுஷன், இவர் ஏன் இதெல்லாம் விட்டுட்டு இவர் எதுக்கு இந்த பாலிடிக்ஸ் வராரு, பாலிடிக்ஸில் இவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு படத்துக்கு 200 கோடி 300 கோடினா யோசிச்சு பாருங்களேன், ஒரு வருஷத்துக்கு. நான்லாம் இது வரைக்கும் என் லைஃப்பில் ஒரு கோடியை கூட நான் பார்த்தது கிடையாது. பேப்பரில் கூட செக்கில் கூட பார்த்தது கிடையாது. இவர் வந்து ஒரு படத்துக்கு 200 கோடி 300 கோடினா it's a big thing. பலர் வந்து பல விதத்தில் பேசுகிறாங்க. ஆக்சுவலாக சில பேர் சொல்கிறாங்க, இல்லை அதை விட இங்கே இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம், அதனால தான் இவர் இங்கே வராரு அப்படின்றாங்க. சில பேர் சொல்கிறாங்க, இல்லைங்க ஐடி ரைட்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு. பல பேர் பல விதத்தில் பேசுகிறாங்க ஆக்சுவலாக. ஆனால் நான் பொதுவாக எல்லார்ட்டையும் பார்க்குறது என்னென்னா, இவரெல்லாம் எதுக்குங்க 200 300 கோடியை க்ரோர்ஸை விட்டுட்டு அவர் எதுக்கு இந்த பாலிடிக்ஸ் வரணும்? நானே ஆக்சுவலாக யோசிச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக இவரெல்லாம் எதுக்கு இங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே வந்தால் கெட்ட பேர் தான் இல்லை, எல்லாருமே இனிமேலோட பழசெல்லாம் நோண்டுவாங்க. அவர் ஒன்று இப்போ சொல்லுவார், ஆனால் அதோட பழைய சினிமா டைலாக் கூட ஒப்பிட்டு இவரே நான் அங்கே அப்படி நிறைய பேர், ஐ மீன் இது வந்து ஒரு கரப்ஷன். நானே யோசிச்சிருக்கேன், என்னடா இதுக்குள்ளே வரணுமான்னு சொல்லிட்டு. ஆனால் சில நேரத்தில் என்னோடய இன்னொரு யோசனைனா, இந்த மாதிரி யோசிக்கிறதே தப்பு. ஏன்னா பாலிடிக்ஸும் சில நேரத்தில் ஆண்டவர் ஒருத்தர் ஒரு மனுஷனை பாலிடிக்ஸ்க்குன்னு அழைச்சா தப்பே கிடையாது. பாலிடிக்ஸ் பண்ணுறதுல தப்பே, பாலிடிக்ஸ்குள்ளே வரதில் தப்பே கிடையாது. மீன் ஆண்டவர் அவர் அழைச்சிருக்காருனால நான் சொல்ல வரல, எனக்கு அது தெரியவும் தெரியாது, அவரோட மோட்டிவ் என்னன்னு தெரியாது ஆக்சுவலாக. ஸோ நம்மளுக்கு எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் வந்து ஒரு நான் காமன் சிட்டிசனாக இருக்கிறேன். நான் வந்து ஒரு பைபிள் டீச்சர். ஸோ நான் I'm gonna stick to that. So ஆனால் ஜென்ரலாக நான் பார்த்ததுன்னா, ஏங்க அவர் அவ்வளோ பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு லைஃப் ஸ்டைலை விட்டுட்டு வரணும், அவர் ஏங்க அந்த 200 கோடி 300 கோடியை விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு vijay வந்து ஒரு பெரிய ஒரு நடிகர் vijay வந்து ரொம்ப ஒரு தியாகி, இதெல்லாம் விட்டுட்டு வர்றாரு. இங்கே வந்தால் எவ்வளோ ஏளனமான பேச்சுக்கள், எவ்வளோ அசிங்கப்படுத்துவாங்க, எவ்வளோ தப்பாக பேசுவாங்க, எவ்வளோ தவறாக பேசுவாங்க, எவ்வளோ கேவலப்படுத்துவாங்க, எவ்வளோ திட்டுவாங்க, இதெல்லாம் எதுக்குங்க இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரத்தில் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இதெல்லாம் கேள்விப்படும் போது எனக்கு வேதத்தில் வந்த ஒரே ஒரு கேரக்டர் என்னென்னா, வந்ததில் வேதத்திலேருந்து எனக்கு ஞாபகம் வந்த ஒரே ஒரு வசனம் என்னென்னா, பிலிப்பியர் 2வது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்து பவுல் எழுதும்போது அவர் சொல்லுவார், 2வது அதிகாரம் 6வது வசனத்தில் அவர் இப்படியாக சொல்லுவார், அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், being in the form of God, தேவனுக்கு சமமாய் இருக்கிறதை கொள்ளையை ஆடின பொருளாக எண்ணாமல், he did not consider it as a robbery to be equal with God. இல்லை, தேவனுடைய ரூபமாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருந்தும் அவர் என்ன பண்றாராம், தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். தன்னைத்தானே வெறுமையாக்கி, அடுத்த வசனம் சொல்கிறது, மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் அவர் தம்மை தாழ்த்தினார். பிரியமானவர்களே, vijay 200 கோடி 300 கோடியை விட்டுட்டு வராருன்னு சொல்லிட்டு ஜனங்க அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நாட்களும் இந்த christmas நாட்களில், this season, இயேசு christmas டிசம்பரில் பிறந்தாரோ இல்லையோ அதெல்லாம் ரெண்டாவது, but Christ gave himself up. அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார். He became a man. அவர் தன்னையே நமக்காக இழந்தார். இல்லை, நம்முடைய ரட்சிப்புக்காக, நம்முடைய அந்த நித்திய ஆக்கினைக்குள்ளே போயிடக்கூடாது, நம்ம வந்து அப்படியே அந்த அந்த நித்திய நித்தியமாய் நம்ம அந்த நரகத்துக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிரைஸ்ட் கேவ் ஹிம்செல்ஃப் அப். அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார். இல்லை, இது வந்து <sighs> எவ்வளோ பெரிய ஒரு சத்தியம் இல்லை. இன்றைக்கி நம்ம we talk so much about நிறைய பேரை குறித்து நம்ம பேசுவோம். ரீசெண்டாக அந்த ஐபிஎல் ஆக்ஷன் நடந்துச்சு. இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு விலையை பேசும்பொழுது தோனி வந்து 4 கோடியே போதும்னு சொல்லிட்டு ஒரு அன்கேப் பிளேயராக வந்தார். சார், தோனியோடைய அந்த லவ் பாருங்களேன், அந்த லவ் ஃபார் the club பாருங்களேன், அந்த சாக்ரிஃபைஸ் பாருங்களேன், அந்த லாயல்ட்டி பாருங்களேன் அப்படின்னெல்லாம் நம்ம பேசுகிறோம். நடிகர் விஜயை பற்றி பேசுகிறோம், மனுஷங்களை பற்றி இவ்வளோ நம்ம பேசுகிறோம். But imagine God became a man. தேவன் மனுஷ சாயலானார், மனுஷ ரூபமானார். இல்லை, இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லி அவர் சிலுவையில் பண்ண சாக்ரிஃபைஸ்ன்னு ஒன்று இருந்தாலும் ஈக்குவல் டு that R அதை விட பெருசு என்ன தெரியுமா? அவர் ஒரு குழந்தையாய் இந்த உலகத்துக்கு வர்றது. ஸோ இந்த நாட்களிலும் let us value the sacrifice that Christ made for you and for me. உங்களுக்காகவும் எனக்காகவும் நமக்காகவும் கிறிஸ்து சிலுவையில் செய்த அந்த சாக்ரிஃபைஸை, அந்த தியாகத்தை எண்ணி, இல்லை, I want to conclude this by reading this verse again. என்ன சொல்லுது? தம்மை தாமே வெறுமையாக்கி, he made himself nothing. தம்மை தாமே வெறுமையாக்கி மடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். Vijay 200 கோடி 300 கோடியை விட்டார், தோனி 4 கோடி போதும்னு சொன்னார். அதெல்லாம் இல்லைங்க. ஆண்டவர் வந்து அந்த பரலோகத்தையே விட்டு இறங்கி ஒரு குழந்தையோடைய பவர் என்ன, ஒரு குழந்தையோட ஸ்ட்ரென்த் என்னன்னு யோசிச்சு பாருங்க. நத்திங் ஆக்சுவலி. எல்லாம் ஏரோத் கொல்ல ட்ரை பண்ணான். இயேசு வந்து குழந்தையாக இருக்கும்போது ஏரோத் கொல்ல ட்ரை பண்ணான். இயேசுவானவர் வந்து தேவதூதர்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணாங்க, இல்லை ஓடுன்னு சொன்னாங்க. Run, run for your life. So Christ made himself nothing. தம்மையே வெறுமையாக்கினார். ஒன்றுமே பெலன் இல்லாதவராய் ஒரு சின்ன குழந்தையா உலகத்துக்கு வந்தார். But now he is no more a child. இன்னும் அந்த கதையை அதே உருட்டிட்டு இருக்க முடியாது. குழந்தையா இருக்கிறார், குழந்தையா இருக்கிறார். Now is no more a child, is coming back as a king. ஒரு ராஜாவாய், ஒரு நியாயாதிபதியாக வரார். But when he came, he gave himself up. தம்மை தாமே வெறுமையாக்கி வந்தார். ஸோ இந்த மனிதர்கள் செய்கிற தியாகத்தை எல்லாத்தையும் நம்ம எந்த அளவுக்கு பாராட்டுறோமோ, எந்த அளவுக்கு ரொம்ப உயர்வாக நம்ம நினைக்கிறோமோ, அதை விட we need to be thankful for Christ. So இந்த நாட்களிலும் ரொம்ப அது இதுன்னு யோசிக்காமல் let us have this thankful heart. இந்த 2024 வருஷம் முழுவதும் தேவன் என்னை நடத்தினதற்கு நன்றி மாத்திரம் கிடையாது. Let us also thank God. அவர் ஒரு மனிதனாய் மாறி நமக்கு ஒரு வழியை உண்டாக்குனார் என்ற ஒரு இதற்காக, அந்த தயவுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென். ஆமென்.